வாசிங்க கலாத்தியர் 5 அதிகாரம் 22, 23.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
தயவு, விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த மூன்று காரியங்களும், இந்த மூன்று சுவாபங்களும், இந்த மூன்று ஆவிக்குரிய தன்மைகளும் நம்மை கிறிஸ்து இயேசுவுக்குள் இன்னும் ஊன்ற கட்டி, இன்னும் ஆண்டுக்குள் நம்ம வளரவும், இன்னும் கர்த்தரோடு நெருங்குவதற்காக ஆவியானவர் நமக்குள்ள உருவாக்குகிற கனிகள். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்தவ ஜீவியங்கிறது நாம் என்னைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டோமோ அன்றைக்கு அழகாய் பாடுகிறோமே, அருந்த கொடியை போல் இருந்தோம் எங்களை செடியோடு. நாம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இயேசு அறிந்து கொள்வதற்கு முன்பதாக இயேசு இல்லாத ஒரு அருந்த கொடியை போல இருந்தோம். நாம் ஞானஸ்நானம் பெற்ற பொழுது செடியாகி இயேசுவோடு தேவன் என்ன செய்தார்? இணைத்தார். அதான் ரட்சிப்பு. இயேசுவோடு இணைக்கப்பட்ட நாம் அவரோடு ஊன்ற கட்டப்படணும். அவரோடு இன்னும் நெருங்கி செடியாகிய அவரிடத்திலிருந்து, அதாவது ஒரு செடிக்கு கிளைகள் நிறையா இருக்கும், ஆனால் வேறு ஒன்று தான். ஒவ்வொரு கிளைக்கும் ஒரு வேறு என்ன செய்யாது, இருக்காது. வேறு இயேசு தான், அவர் தான் திராட்சை செடி. அந்த வேரிலிருந்து சகலவிதமான சத்துக்களை நாம் பெற்றுக்கொண்டு அந்த செடியோடு இணைந்திருந்து நாம் இன்னும் இன்னும் கனிகளை கொடுக்கணும். அதுக்கு தான் கர்த்தர் நம்மை சபையிலே வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எதற்கு நம்மை சபை கொண்டு வருகிறார்? நாம் இன்னும் இயேசுவோடு நெருங்கணும். இயேசு எங்கேயோ தூரத்தில் பார்த்து ஞாயிற்றுக்கிழமை எதுக்கோ பேருக்கு சர்ச்சுக்கு வந்துட்டு கூட்டத்தோர் கூட்டமாக உட்கார்ந்துட்டு போறது வந்து இயேசுவை எங்கிருந்தோ நம்ம பார்க்கிற ஒரு அனுபவம். அவருக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை. ஆனால் தேவன் என்ன விரும்புகிறாருன்னா, இயேசுவோடு இன்னும் நெருங்க, அவரோடு உறவாட, அவர் பிரியமாய் வாழ, இயேசுவுக்கு எது பிரியம் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அறிந்து கொண்டு அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து இயேசுவோடு நெருங்குற அந்த கிறிஸ்தவ ஜீவியத்துக்கு தான் உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. சும்மா சபைக்கு வந்துட்டு போவதற்காக நம்மை தேவன் ரட்சிக்கவில்லை. அப்படிப்பட்ட முடிவு பரிதாபம். அந்த நாட்டில் அநேகர் கர்த்தர் வருகை நாளிலே கைவிடப்பட்டு கதறுவார்களாம், ஐயோ எங்களுக்கு கதவை திறவும், எங்கள் தெருவில போஜனம் பண்ணி நீரே, எங்கள் தெருவில் பிரசங்கம் பண்ணி நீரே, எங்களோடு கூட போஜனம் பண்ணி நீரே, எங்களை தெரியாத உமக்கு அப்படின்னு கைவிடப்பட்ட ஒரு கிறிஸ்தவ கூட்டம் கதறுமா. அப்ப ஆண்டவர் சொல்லுவார், உங்களை இன்னார் என்று எனக்கு தெரியாது. ஏன்னா நீ சர்ச்சுக்கு வந்த, ஆனா என் கூட நெருங்கி என்னில ஊன்ற கட்டப்பட வரல. ஏதோ ஒரு கடமை, ஒரு பாரம்பரியம், ஒரு தேவைக்காக நீ என்ன செய்த, சபைக்கு வந்த. உன்னிடத்தை நான் என்ன எதிர்பார்க்கிறேன், நீ எப்படி வாழணும்னு நான் விரும்புகிறேன், இந்த எந்த விதமான ஒரு காரியத்தை நீ அறிந்து கொள்ள விரும்பவும் இல்லை, எனக்கு பிரியமா வாழவும் நான் அர்ப்பணிக்கலை, என் கூட இன்னும் நெருங்கணும்னு நீ விரும்பலை. ஏதோ டைமுக்கு பைபிளை தூக்கிட்டு வருவ, ஏதோ சமயத்துக்கு 3 மணி நேரம் உட்காருவ, திரும்பி என்ன செய்வ, வந்த வண்ணமாவே போன. உனக்கு எனக்கு என்ன இல்லாமல் இருந்தது? சம்பந்தம் இல்லை. செடியாகிய என்னிலிருந்து எந்த விதமான காரியத்தை நீ பெற்றுக்கொண்டு கனி கொடுக்கல. ஒரு கனி கொடாத கொடியா இருந்ததுனால கர்த்தர் சொல்வார், உன்னை இன்னார் என்று எனக்கு தெரியாது. கிறிஸ்தவ ஜீவிங்கிறது நாளுக்கு நாள் கிறிஸ்துவோடு நெருங்கிறது. அதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, குமாரன் சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி. நாம் இயேசுவை போல மாறணும் அப்படின்னா இயேசு யார் என்பதை நம்ம முதல்ல என்ன செய்யணும்? அறியணும். அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை எதிர்பார்க்கிறார் என்பதை நான் கற்றுக்கொள்ளணும். நான் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு நான் இன்னும் தேவ பலத்தை பெற்றுக்கொள்ள அவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறதுல, வேதத்தை தியானிக்கிறதுல நான் வளரணும். இதை தான் கர்த்தர் விரும்புகிறார். இப்படிப்பட்டவர்கள் தான் இயேசுவோடு ஊன்ற கட்டப்படுகிறார்கள். அல்லேலூயா. அப்போ இயேசுவோடு ஊன்ற கட்டப்படும் பொழுது ஆண்டவரோடு நெருங்குற பிள்ளைகளிடத்துல இங்கு வாசிக்கிறது விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த கனிகளை ஆவியானவர் உருவாக்குகிறார். இந்த கனிகள் ஒவ்வொரு நாளும் உருவாக உருவாக நாம் இயேசுவோடு இன்னும் நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்று அடையாளம். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிந்தது? இந்த கனிகள் வெளிப்பட்டா தான் நான் செடியோடு என்ன செய்திருக்கிறேன், இணைஞ்சிருக்கிறேன்னு அர்த்தம். ஒரு வார்த்தை வாசிங்க, 2 கொரிந்தியர் 10 அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க.
மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதற்கல்ல,
மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதற்கு அல்ல, உங்களை ஊன்ற கட்டுகிறதற்கு
உங்களை ஊன்ற கட்டுகிறதற்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து
கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து.
நான் இன்னும் சற்றே அதிகமாய் மேன்மை பாராட்டினாலும் நான் வெட்கப்படுவதில்லை.
பவுல் சொல்றாரு, கர்த்தர் எங்களுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். என்ன அதிகாரம்னா, ஊழியம், உபதேசம் பண்ணுகிறது, ஜனங்களுக்கு வசனம் கொண்டு புத்தி சொல்றது, ஜனங்கள் தவறு செய்யும் பொழுது ஊழியக்காரர் கண்டிக்கிறது, இது எல்லாமே யார் கொடுத்த அதிகாரம்? கர்த்தர் ஊழியக்காரனுக்கு கொடுத்த அதிகாரம். இப்போ ஊழியக்காரன் ஒரு விசுவாசி தவறு செய்யும் பொழுது வசனத்தை கொண்டு கண்டிப்பதும் புத்தி சொல்லுவதும் எச்சரிப்பதும் எதற்குன்னா, அந்த விசுவாசியை அழிப்பதற்கு அல்ல, அந்த விசுவாசியை காயப்படுத்துவதற்கு அல்ல. அந்த விசுவாசி இன்னும் கர்த்தருக்கு என்ன செய்யப்படணுமா? ஊன்ற கட்டப்பட. அதான் பவுல் சொல்கிறார், நாங்கள் உங்களை நிர்மூலமாக்குறதுக்கு அல்ல, ஊன்ற கட்டுகிறதுக்கு அதிகாரம் பெற்றோம். இதை நீங்க அநேக புரிந்து கொள்றதில்லை. ஒரு தவறு செய்யும் பொழுது ஊழியக்காரன் எச்சரிக்கிறார், ஊழியக்காரன் புத்தி சொல்லுகிறார், ஊழியக்காரன் கண்டிக்கிறார்னா இந்த பாஸ்டர் எப்பவுமே என்ன குறை சொல்றார்? இல்லைங்க, ஊழியக்காரன் அதிகாரத்தை எதுக்கு பயன்படுத்துறாருன்னா, அந்த ஜனங்களை அழிக்கல, உங்களை நிர்மூலமாக்க, உங்களை வெக்கப்படுத்த அல்ல, நீங்க இன்னும் கர்த்தருக்குள்ள நெருங்கணும் என்பதற்காக தான் நீங்க செய்கிற தவறுகளை ஊழியக்காரன் கண்டிக்கிறான். வசனத்தை விட்டு நீ விலகி போகும் பொழுது இது தப்புன்னு முகமுகமாய் ஊழியக்காரன் சொல்லுகிறது எதற்குன்னா, இந்த காரியத்தை நீ மன திரும்பினாதான் நீ கனி கொடுப்ப, இந்த விஷயத்துல நீ கர்த்தருக்கு பிரியமா நடந்தாதான் கனி கொடுக்க முடியும் என்று ஊழியக்காரன் கண்டிப்பது நிர்மூலமாக்கல்ல, ஊன்ற கட்ட. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை புரிந்து கொண்ட ஜனங்கள் சொல்லுவார்கள், நீதிமான் தலை என்ன செய்யட்டும், கொட்டட்டும், அது நான் என்ன செய்வதில்லை, அதை அல்ல தட்டுவதில்லை. ஏன்னா அது என் தலைக்கு எப்படி இருக்கும், எண்ணெயை போல மிருது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்ல மண்டை சூடு இருக்கும்போது எண்ணெய் வச்சு பாருங்களேன். முதல்ல சூடு என்ன செய்யும், அப்படியே தனிய ஆரம்பிச்சு உடம்பு என்ன ஆக ஆரம்பிச்சிடும், குளிர. எண்ணெயை போல மிருது அப்படின்னா என்னை குளிர பண்ணும். ஊழியக்கார கண்டிக்கிறது வரப்போகிற அழிவிலிருந்து என்னை தப்பு வைக்கும். ஊழியக்காரனுடைய கண்டிப்பு நான் வருகை நாளில் கைவிடப்படாதபடிக்கு என்னை பாதுகாக்கும். ஊழியக்காரனுடைய கண்டிப்பு என்னை கிறிஸ்துவோடு நெருங்க பண்ணும். அல்லேலூயா. அதை புரிந்து கொள்ள சொல்லுவாங்க, இன்னும் இன்னும் எனக்கு கடிந்து கொள்ளட்டும், நான் அதை அல்ல தட்டுவதில்லை. அல்லேலூயா.